தேர்தல் ஆணையம் என்பது ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷனாக, பாஜகனுடைய ஒரு அலுவலகமாக செயல்படக்கூடிய ஒரு விசித்திரமான ஒரு விஷயத்தை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் இது. ஆனால் ஒரு ப்ரொடெக்டர் ஆஃப் டெமோக்ரஸி என்ற அந்த போர்வையில் வந்து அந்த சாப்பால வந்து அவர்கள் செய்கின்ற அயோக்கியத்தனம் தான் அதற்கு ஒரு சான்றாகத்தான் நேற்றைய தினம் Rahul Gandhi வெளியிட்ட அந்த தகவல். இவருங்க ஃப்ராடு பசங்க, ரொம்ப தெளிவாக தெரியுது இல்ல. இப்ப வந்து Rahul Gandhi சொல்லதெல்லாம் விட்டுருங்க. இவங்களுடைய கோதி மீடியா இருக்கு, இந்தியா டுடே. இந்தியா டுடே வந்து இந்த சொன்ன அந்த அட்ரஸ் இருக்கு இல்லையா, அந்த அட்ரஸ்ல போய் பார்த்து இதுல 80 பேர் இருக்கிறார்கள் என்று நிரூபித்த ஒரு இது வீடியோல வந்திருக்கு. அந்த இடத்துல போய் நின்று அந்த 80 நபர்கள் இருந்த வீடு, அதாவது ஒன் சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸுங்க, அந்த வீட்டுல போய் நின்று அவர்கள் வந்து ஒரு லைவ் பண்ணியிருக்காங்க. அப்ப இதை விட சான்று உனக்கு என்ன வேணும்னு கேக்குறேன். என்னை பொறுத்தவரை பிஜேபி வந்து 20 வருஷம் அதிகாரத்தில் இருக்கும் என்று நான் காண்கிறேன். அப்ப 2034 ஆட்சி மாற்றம் வரும்போது இவர்கள் அனைவரும் வந்து நிச்சயமாக இவர்கள் மேல எஃப்ஐஆர் போட்டு பதிவு செய்து இவர்களை கிரிமினல் சட்டத்தில் வந்து இவர்களை வந்து கைது செய்து உள்ள வைக்க வேண்டும். அதாவது நான் பெயிலபிள் செக்ஷன்ல கைது செய்து உள்ள வைக்க வேண்டும். அப்ப இவனுங்களுக்கெல்லாம் வந்து ஏறத்தாழ ஒரு 80 வயசு 85 வயசு இருக்கும். இவனுங்களும் எப்படி ஸ்டான் சாமி இந்த நபர்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரா கூட கொடுக்காம வந்து கொலை செய்தார்களோ அதே மாதிரி இவனுங்களுக்கும் வர வேண்டும். அதுதான், அதாவது அதிகாரிகள் ஒரு விஷயத்தை வந்து மறந்துடக்கூடாது. நீ அதிகாரி தான், அரசியல்வாதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் முன்னால டீல் நடக்கும். இந்தியால இருக்கின்ற ஒரு பிரதமருக்கு நிகராக, ஒரு பிரசிடென்ட்டுக்கு நிகராக அன்எலெக்டட் பர்சன் ஒருத்தன், அவன் வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். இந்தியாவினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு நபர். அந்த நபர் வந்து அப்புறம் பிரதமர் காலில் போய் விழுந்துட்டு ஒரு எம்பி சீட் வாங்கிட்டு இன்னைக்கு வந்து ஜில் ஜில் ஜில்னு வந்து உட்கார்ந்துருக்கான். இவன் எவ்வளவு பெரிய ஒரு மோசடி பேர் வழின்னு பாருங்களேன். அடுத்த தேர்தலில் இருந்து அவருக்கு வந்து எல்லாம் சுவாகாதான், எல்லாம் போயிரும். எல்லா இடத்துலயும் வந்து தமிழ்நாட்டுல பிஜேபி வந்து உட்காருங்க, நயினார் நாகேந்திரன் அடுத்த முதலமைச்சர் ஆக போறாரு. அதான் நடக்கும். ஏன் நடக்கக்கூடாது பாருங்க. இருக்கிற பீகார்ல இருந்து இப்போ வந்து ஒரு பெரிய கும்பல, பீகாருக்கு தேர்தல் முடிஞ்சிருங்க, அக்டோபர்ல தேர்தல் முடிஞ்சு. நமக்கு தேர்தல் வந்து ஏப்ரல்ல தான் வரும், ஏப்ரல்னா மேலதான் வரும். அங்கிருந்து என்ன இப்போ ஒரு 30 லட்சம் பேரை கொண்டு வந்துட்டு ஒரு 30-40 கான்ஸ்டியூன்சில நீங்க நிறுத்திட்டீங்கன்னா பிஜேபி ஜெயிச்சு தானே வரும்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு RK Radhakrishnan sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்
சார். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சம்பந்தமாக தொடர்ந்து Rahul Gandhi அவர்கள் மற்றும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து இந்த முறைகேடு சம்பந்தமாக விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து நேற்றைய தினம் காங்கிரசினுடைய டெல்லி தலைமையகத்தில் திரு Rahul Gandhi அவர்கள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வந்து பிரஸ் கான்பரன்ஸ்ல முன் வச்சாரு. அதை தொடர்ந்து இன்றைய தினம் காலையிலும் வந்து ட்விட்டர்ல ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்கிறாரு திரு Rahul Gandhi அவர்கள். இந்த Rahul Gandhi அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? எலெக்ஷன் கமிஷன் தொடர்ந்து முழுக்க முழுக்க இந்த முறைகேடான முறையில் தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றனவா? எஸ்ஐஆரும் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறது. எப்படி பார்க்கிறீங்க சார்?
இதுல மாற்று கருத்தை யாருக்கும் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து 2019க்கு முன்னால தான் அசோக் லவாசா வந்து தேர்தல் ஆணையராக இருந்தார். அவர் சில விஷயங்களை வந்து கூறுகிறார். அதன் பிறகு வந்து திடீரென்று பார்த்தீங்கன்னா அசோக் லவாசா வந்து அங்கிருந்து ரிலீவ் ஆகிவிட்டு அவரை வந்து ADB, Asian development bank வந்து அவர் மாறி செல்கிறார். அப்போ நிச்சயமாக அது ஒரு காம்ப்ரமைஸாகத்தான் நான் பார்க்கிறேன். என்றால் தேர்தல் ஆணையத்தில் இருக்க முடியாத ஒரு நபர் வந்து திடீரென்று அவருக்கு இன்னொரு சொகுசு அப்பாயின்மெண்ட், எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரோ இல்லை one of the directors Asian Development Bank Philippines மானிலால dollar salary, அவர் கிளம்பி போயிட்டாரு. அதன் பிறகு இப்போ வந்து நிறைய சர்மன்ஸ் எல்லாம் பண்றாரு, நிறைய விஷயங்களை பத்தி எல்லாம் பேசி கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு தனி மனிதனால, அது தேர்தல் ஆணையத்தில் இருக்கின்ற ஒரு தேர்தல் ஆணையர்களால எந்த அளவுக்கு வந்து ஈடு கொடுக்க முடியும், எந்த அளவுக்கு வந்து எதிர்த்து நிற்க முடியும் என்பதுக்கு அசோக் லவாசா ஒரு உதாரணமாக திகழ்கிறார். ஆனால் இந்த ராஜீவ் குமாரோ இல்லை என்றால் கணேஷ் குமாரோ இவர்கள் யாருமே வந்து இந்த ஒரு பாதையிலே வரவில்லை. அவர் முழுக்க முழுக்க என்ன அமித்ஷா சொல்கிறாரோ என்ன மோடி சொல்கிறாரோ அதை கேட்டு நடக்கின்ற நபர்களாகத்தான் அவர்களுடைய செயல்பாடுகள் நமக்கு தெரிகிறது. நேரடியாக இப்ப அமித்ஷா தான் கூப்பிட்டு சொன்னாரோ அதனால அவர் செய்தார் நமக்கு சொல்ல முடியாது. ஏனென்றால் அதுக்கான ஆதாரங்களோ தரவுகளோ நம்மகிட்ட இருக்காது. ஆனால் முழுக்க முழுக்க ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த போக்குன்னு பாத்தீங்கன்னா எப்படி ஒரு அவசர காலத்துல இருந்ததோ அதை விட மோசமாக வந்து இப்ப நடந்து கொண்டிருக்கிறதாக நான் காண்கிறேன். இப்போ அதுக்கு குறிப்பாக என்ன உதாரணம்னு பாத்தீங்கன்னா, என்ன ஒரு சான்றுன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. ஒரு காலத்துல TN Seshan ஒரு தேர்தல் அதிகாரி இருந்தார். அதற்கு பின்னால பாத்தீங்கன்னா லிண்டா, அதே மாதிரி பிபி டாண்டன், கிருஷ்ணமூர்த்தி, அதே மாதிரி கோபால்சாமி, இந்த மாதிரி நபர்கள் இருந்தார்கள். அப்போ இந்த கோபால்சாமி என்ற நபரே வந்து ஒரு ஹோம் செக்ரட்டரியாக இருந்தார். அதாவது ஒன்றிய இதுல வந்து ஒன்றிய அரசாங்கத்துல வந்து அவர் வந்து உள்துறை செயலராக இருந்த நபர். அப்படி இருந்த ஒரு நபர் நிச்சயமாக ஆளுங்கட்சிக்கு கூறு இருக்கிற நபராகத்தான் இருக்க வேண்டும், இருப்பார் என்பது அனைவரும் நினைக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அந்த அளவுக்கு விசுவாசம் இருக்கிற ஒரு நபரை தான் அந்த போஸ்ட்ல போடுவாங்க. ஆனால் கோபால்சாமி அதுக்கு கம்ப்ளீட்டாக மாறாக அவர் வந்து பீகார்ல தேர்தல் நடத்தி காமிக்கிறார். அவர் வந்து அத்வானிக்கு எதிராக பேசுகிறார் என்றால் அவர் ஏதோ ஒரு கருத்து தெரிவித்ததுக்கு இவர் வந்து எதிர்வினை வந்து ஆட்டுகிறார். அதே மாதிரி ஒரு அரசாங்கத்துக்கு ஏதோ விசுவாசமாக இருக்கின்ற நபர்கள் அல்லாமல் தேர்தல் ஆணையத்துக்கும் இந்திய ஜனநாயகத்துக்கும் இந்தியாவுக்கும் கூறு காட்டுகின்ற, இல்லை என்றால் விசுவாசமாக இருக்கின்ற ஒரு நபராக கோபால்சாமி வந்து மாறுகிறார். பீகார்ல தேர்தல் நடத்துகிறார். பீகார்ல முதல் முறையாக பூத் கேப்சர் இல்லாமல் ஒரு தேர்தல் வந்து நடக்கிறது. அப்போ இவர்கள் அனைவருக்கு மேலேயும் வந்து ஆளுங்கட்சிகள் வந்து பொங்கி எழுந்து பல கம்ப்ளைண்ட் வந்து, குறிப்பாக லிண்டோ எல்லாம் பாத்தீங்கன்னா கச்சா மச்சான் வந்து இவர்களுக்கு எதிராகவும் பேசியிருக்கார், ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசியிருக்கார், ஆளுங்கட்சியும் இவருக்கு எதிராக பேசியிருக்கிறது. ஆனால் நம்ம 2014க்கு பிறகு இருக்கின்ற ஒரு தனித்துவம்னு பாத்தீங்கன்னா ஒரு தேர்தல் ஆணையர் மீது ஒரு ஆளுங்கட்சியான பாஜக வந்து ஒரு குற்றச்சாட்டோ ஒரு பிரச்சனையோ வந்து எழுப்பவே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவர்களை வந்து டிஃபெண்ட் பண்றதே வந்து ஒரு அரசாங்கமாக தான் இருக்கிறது என்றுதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த ஒரு சி சேஞ்ச் இருக்கிறது இல்லையா, அதாவது ப்ரீ 2014 போஸ்ட் 2014 பெரிய சேஞ்ச் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆளுங்கட்சி அதுக்கு முன்னால, அதாவது வாஜ்பேயினுடைய பாஜக கூட இந்த தேர்தல் ஆணையர்களை பத்தி புகார்கள் அளித்து, இல்லை என்றால் பப்ளிக்காகவே வந்து விமர்சனம் செய்கின்ற நடவடிக்கைகள், இல்லை என்றால் நிகழ்வுகள் நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் 2014க்கு பிறகு இருக்கின்ற டைம்ல வந்து தேர்தல் ஆணையம் என்பது ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷனாக, பாஜகனுடைய ஒரு அலுவலகமாக செயல்படக்கூடிய ஒரு விசித்திரமான ஒரு விஷயத்தை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ஆனால் ஒரு ப்ரொடெக்டர் ஆஃப் டெமோக்ரஸி என்ற அந்த போர்வையில் வந்து அந்த சாப்பால வந்து அவர்கள் செய்கின்ற அயோக்கியத்தனம் தான் அதற்கு வெளிவாகத்தான், அதற்கு ஒரு சான்றாகத்தான் இன்னைக்கு நேற்றைய தினம் Rahul Gandhi வெளியிட்ட அந்த தகவல் என்று நான் காண்கிறேன்.
சார், ஒரு நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக தரவுகளோடு பல விஷயங்களை வச்சுதான் அவர் சொல்லுவாரு.
ஆமா,
இப்போ எலெக்ஷன் கமிஷன் Rahul Gandhi அவரோட கூற்றுக்கு கண்டனம் தெரிவிச்சு, இது மாதிரி பொது வெளியில நீங்க வைக்கிறது வந்து தவறு, முறைப்படி புகார் தாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் விளக்கம் கொடுக்கறத நம்மளால பார்க்க முடிகிறது. இப்போ ஒருவேளை அப்பட்டமாக இப்ப இவர்கள் செய்யக்கூடிய மால் பிராக்டிஸை வந்து அம்பலப்படுத்தி அதை அறிவியல் பூர்வமாக திரு Rahul Gandhi அவர்கள் நிரூபிக்கப்பட்டால் எலெக்ஷன் கமிஷன் மீது அது ஒரு அட்டானமஸ் பாடி ஏதேனும் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டா?
இல்ல இவருக்கு ஃப்ராடு பசங்க ரொம்ப தெளிவாக தெரியுது இல்ல. இப்ப வந்து Rahul Gandhi சொல்லதெல்லாம் விட்டுருங்க, இவங்களுடைய கோதி மீடியா இருக்கு, இந்தியா டுடே. இந்தியா டுடே வந்து இந்த சொன்ன அந்த அட்ரஸ் இருக்கு இல்லையா, அந்த அட்ரஸ்ல போய் பார்த்து இதுல 80 பேர் இருக்கிறார்கள் என்று நிரூபித்த ஒரு இது வீடியோல வந்திருக்கு. அந்த இடத்துல போய் நின்று அந்த 80 நபர்கள் இருந்த வீடு, அதாவது ஒன் சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸுங்க, அந்த வீட்டுல போய் நின்று அவர்கள் வந்து ஒரு லைவ் பண்ணியிருக்காங்க. அப்ப இதை விட சான்று உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறான்.
ஓ!
அப்போ இதை கூட ஏற்க முடியாமல், இல்லை என்றால் ஏற்கிறதுக்கு அவருடைய எஜமானர்கள் கல்பிக்காத காரணத்தால் வந்து இன்னைக்கு வந்து அபிடவேட்ல வந்து சோன் பண்ணி கொடு, ஓத்து கொடு எல்லாம் சொல்றது வந்து எவ்வளவு ஒரு அதாவது இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு உகந்த நடவடிக்கையாக எனக்கு காணவில்லை. ஆனால் தன்னுடைய மாஸ்டர்ஸை சர்வ் பண்றதுக்கு என்ன வேணா பிளேட்டண்டாக நான் வந்து இதை செய்வேன் அப்படின்னு இருக்கிற ஒரு பாணி தான் நமக்கு தெரிகிறது. அப்போ அதிகாரிகளுக்கு ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வரணுங்க, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்து ரிட்டையர் ஆக போறானுங்க இவனுக்கு எல்லாரும். அதாவது அப்கோர்ஸ் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் தேர்தல் ஆணையத்துக்கே வர்றானுங்க, அது வேற விஷயம். ஆனால் இவர்கள் ஒரு நாள் வந்து ஆட்சி மாற்றம் நடத்துங்க, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்து ஒரு நாள் ஆட்சி மாற்றம், 2029 இல்லைன்னா 2034 வந்து ஆட்சி மாற்றம் வரத்தான் போகிறது. என்னை பொறுத்தவரை பிஜேபி வந்து 20 வருஷம் அதிகாரத்தில் இருக்கும் என்று நான் காண்கிறேன். அப்போ 2034 ஆட்சி மாற்றம் வரும்போது இவர்கள் அனைவரும் வந்து நிச்சயமாக இவர்கள் மேல எஃப்ஐஆர் போட்டு பதிவு செய்து இவர்களை கிரிமினல் சட்டத்தில் வந்து இவர்களை வந்து கைது செய்து உள்ள வைக்க வேண்டும்.
ஓ!
அதாவது நான் பெயிலபிள் செக்ஷன்ல கைது செய்து உள்ள வைக்க வேண்டும். அப்ப இவனுங்களுக்கெல்லாம் வந்து ஏறத்தாழ ஒரு 80 வயசு 85 வயசு இருக்கும். இவனுங்களும் எப்படி ஸ்டான்சாமி இந்த நபர்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரா கூட கொடுக்காம வந்து கொலை செய்தார்களோ அதே மாதிரி இவனுங்களுக்கும் வர வேண்டும். அதுதான், அதாவது அதிகாரிகள் ஒரு விஷயத்தை வந்து மறந்துடக்கூடாது. நீ அதிகாரி தான், அரசியல்வாதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் உள்ளால டீல் நடக்கும். அது வந்து எதிர்கட்சியானாலும் சரி ஆளுங்க தரப்பானாலும் சரி இதெல்லாம் வித்தியாசமே பார்க்கறது கிடையாது. மோடியும் அமித்ஷாவும் டெல்லிக்கு வர வர குடுக்கல் வாங்கல் வந்து எவ்வளவோ இருந்தது. அதாவது இன்னும் சொல்ல போனால் வாஜ்பேயி பிரதமராக இருக்கின்ற காலத்தில் வந்து ஒரு முக்கியஸ்தனுடைய பிள்ளை வந்து நியூயார்க்கில் வந்து பிடிபடுகிறது. அந்த முக்கியஸ்தனுடைய பிள்ளையை பிடித்த போது வாஜ்பேயி என்ன சொன்னார் தெரியுமா? அமெரிக்காவில் இந்திய தூதரை கூப்பிட்டு ஹமாரா பச்சா ஹே, நம்ம பையன் அவன், போய் அவனை விடுவிச்சுட்டு வா அப்படின்னு கட்டளையிட்டார். அது ஆனால் எதிர்தரப்பில் இருக்கின்ற ஒரு முக்கியஸ்தனுடைய பிள்ளை, அது கூட வாஜ்பேயி பார்க்கவில்லை. இது வந்து நம்ம பசங்கங்க, நம்ம அரசியல்வாதிகள், நம்மளை வந்து அந்யோன்யமாக இருக்க வேண்டும், நாம சேவ் பண்ண வேண்டும் என்று அவர் வந்து காப்பாற்றி விட்டார். அப்ப இந்த குடுக்கல் வாங்கல் வந்து அரசியல்வாதிகளுக்குள்ளால் இருக்கிறது. யார் மாட்டுவான்னு பார்த்தா அதிகாரிகள் தான் மாட்ட போறாங்க. அதிகாரிகள் கட்டாயமாக இந்த ஆட்சி முடிவுக்கு வந்த பிறகு இவர்கள் அனைவரும் வந்து எவனெல்லாம் வந்து மோசமான அட்வைஸ் கொடுத்தானோ இவை எல்லாம் மாட்டி முழிக்கத்தான் போறான், இவன் எல்லாம் ஜெயிலுக்கு போகத்தான் போறான்.
இப்போ ஆல்ரெடி இப்போ இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு வந்து லீகலா ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறோம். உச்சநீதிமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அதுக்கு வழக்கு தொடுத்து அதுக்கு உண்டான லீகல் ப்ரொசீஜர் போய்கிட்டு இருக்கு. அதுலயும் கூட உச்சநீதிமன்றம் வரக்கூடிய இந்த நாளைய தினம் சனிக்கிழமையே கூட அவங்க வந்து விளக்கம் கேட்டு கொடுத்திருக்காங்க. 65 லட்சம் பேர் நீங்க நீக்கியிருக்கீங்க, இறந்தவர்களுடைய விவரம், புலம்பெயர்ந்தவர்களுடைய விவரம் சரியாக இல்லை, அது முறைப்படி நீங்கள் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் பிறப்பித்திருக்காங்க உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்தினுடைய அணுகுமுறை இதில் எவ்வாறு இருக்கிறது சார்? ஒரு பக்கம் அறவழி போராட்டம் எதிர்க்கட்சி முன்னெடுக்க போகுது.
ஆமா,
நேற்றைய தினம் Rahul Gandhi அவர்கள் தன்னுடைய இல்லத்திலே விருந்து அளித்திருக்கிறார். அனைத்து இந்தியா கட்சி கூட்டணி தலைவர்களும் அங்க ஐக்கியமானது நம்மளால் பார்க்க முடியுது. அறவழி போராட்டம் ஒரு பக்கம், உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த பார்வை எப்படி இருக்கு?
இல்ல, அறவழி போராட்டம் மட்டும்தான் இதுக்கு ஒரு பதில் என்று நான் காண்கிறேன். இல்லை என்றால் இதுக்கு ஒரு பதிலாக அமையும் என்று நான் காண்கிறேன். அது கர்நாடகத்தில் நடக்க வேண்டும். தமிழ்நாட்டுல வந்து இப்போ 6 லட்சம் பேரை வந்து சேர்த்திருக்காங்க இல்லையா, அது எந்த கணக்குல எடுக்கிறது?
ஆமா.
அதே மாதிரி வங்கதேசத்துல வந்து நடக்க போறாங்க, இல்லையா நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு அவலம் இன்னைக்கு இருக்கிறது. இது எல்லாம் வந்து ஸ்ட்ரீட் ஃபைட்னாலதான் நம்ம வந்து இதை வந்து சரி செய்ய முடியுமே தவிர, இந்த எதிர்கட்சிகள் இப்ப வந்து ஏறத்தாழ இந்த குழு குழு வசதி இருக்கின்ற அறைகளில் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா மட்டும் பத்தாது, அந்த மாதிரியான பிரஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாம் நடத்தினால் மட்டும் பத்தாது. இது ஒரு பக்கம். அடுத்ததாக சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்தவரை உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக கூறியிருக்கிறது, மாஸ் டிலிஷன் இருந்தால் நாங்க வந்து இன்டர்ஃபியர் பண்ணுவோம், நாங்க வந்து வேண்ட நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்கிறது. அது சொன்னதுக்கும் இது செய்ததுக்கும் வந்து பெரிய ஒரு வித்தியாசம் நான் காண்கிறேன். அப்ப நாளைக்கு நீங்க இன்னைக்கு வாய்தா கொடுக்குறது, நாளைக்கு வாய்தா கொடுக்குறது, ஒரு மாசமா ஒன்றரை மாசமா அந்த கேஸ் போய்கிட்டே இருக்குன்னு நான் சொல்றேன். அப்ப இந்த இவ்வளவு நாளாக சுப்ரீம் கோர்ட் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், we will not allow mass deletion. நாங்க இப்ப மாஸ் டிலிஷன் ஆயிருக்கு, உங்க நடவடிக்கை என்னன்னு தான் கேட்கிறேன். அந்த நடவடிக்கை ஏன் இல்லைன்னு கேட்கிறேன். மறுபடியும் ஏன் அவங்ககிட்ட அஃபிடவிட்காக போய் நிக்கிறீங்கன்னு கேட்கிறேன். Why are you asking for an affidavit? நீங்க ரெஸ்டோர் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. Do it as per the last electoral roll சொல்லிட்டு போங்க.
இல்லை என்றால் அடிஷன்ஸ், புது அடிஷன்ஸ் வரும். அந்த அடிஷன்ஸ் வந்து சரி பார்த்து நீங்க சேர்த்துட்டு தேர்தல் வந்து அக்டோபர்ல நடத்த வேண்டிய கட்டாயம் கிடையாது, அடுத்த மாசம் நடத்துங்க. ஒரு கான்ஸ்டியூஷனல் ப்ரொப்பரைட்டியில ஒன்றும் ஒரு மண்ணு கெட்டு போறது இல்ல. இது வந்து integrity of electoral rolls is more important than conducting free and fair elections என்று அவர் தெளிவாக ஒரு முடிவை எடுக்க வேண்டும். ஆனால் அது இதுவரை எடுக்கவில்லை. அது ஏன்றதா கேள்வி. மிக தெளிவாக இன்னைக்கு அனைவருக்கும் தெரிகிற விஷயம் என்னவென்றால், பீகார்ல வேணுமென்றே 65 லட்சம் பேர் வந்து நீக்கி இருக்காங்க. ஒண்ணு, அதுல வந்து மேக்சிமம் வேணா 1 லட்சம் 2 லட்சம் பேர் வேணா நீக்கலாம். அதை தாண்டி நீக்கினது எங்கன்னு பாத்தீங்கன்னா, ஹிந்து பத்திரிகையில் முந்தா நேற்று வந்து ஒரு அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு நடுப்பக்கத்துல ஒரு கட்டுரை வந்திருக்கிறது. அது எங்க நீக்கிறாங்க பாத்தீங்கன்னா, முஸ்லீம் மெஜாரிட்டி ஏரியால வந்து நீக்கியிருக்காங்க. அது ஏன் நீக்கினாங்கன்னு பாத்தீங்கன்னா, அங்க முஸ்லீம் மெஜாரிட்டி ஏரியால இஸ்லாமியர்கள் நீக்கிவிட்டால் ஒருவேளை இப்ப பிஜேபி பிளஸ் இது ஜேடியூக்கு வந்து வரக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கு என்ற அந்த கருத்தின் அடிப்படையில் வந்து அவங்க நீக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய அவலம்னு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு மோசடின்னு பாருங்க. அப்ப இதற்கெல்லாம் வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் இன்னமும் பேசவில்லை என்றால் நிச்சயமாக சுப்ரீம் கோர்ட்டினுடைய நடவடிக்கையில does not give any கான்பிடன்ஸ்ங்கிறதா என்னுடைய வாதமாக இருக்கிறது. நிச்சயமாக சிஜேஐ கவாய் மேல பெரிய நம்பிக்கையை வச்சிருக்கிறேன், பெரிய மரியாதை வச்சிருக்கிறேன். பல விஷயங்கள் வந்து மிக தெளிவாக ஆற்றலோட, அதாவது ஒரு நாடுக்கு என்ன தேவையோ இந்த நாட்டினுடைய தேவைகளை முன்னிறுத்தி கொண்டு அவர் செய்தார். அது எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஆனா இந்த ஒரு கேஸ்ல அது நான் காணவில்லை என்பதுதான் மிக வருத்தத்தோடு நான் பதிவு செய்யக்கூடிய விஷயமா இருக்கு.
சுப்ரீம் கோர்ட்டை நம்பிட்டு இருந்தோம்னா பீகார் எலெக்ஷனே முடிஞ்சிரும் அந்த அளவுக்கு நீங்க சொல்றீங்களா சார்?
ஆமா, இது அதே மாதிரி தானே 370 ஆச்சு.
ம்.
ஆர்டிகல் 370 வந்து அது பாட்டுல back and forth back and forth back and forth அடிச்சுட்டே இருந்தது.
ம்.
தேர்தல் வந்துட்டு தேர்தலுக்கு அப்புறம் ஒன்றும் யாரும் ஒன்றும் பேச காணல. அப்போ அந்த டைம்ல இருந்த ஜட்ஜிகளுக்கு வந்து அதன் பிறகு போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் போஸ்ட் எல்லாம் நிறைய வாங்கிட்டானுங்க. அதனால ஒரு வேலை செய்த ரஞ்சன் கோகாயின்னு ஒருத்தர் இருந்தானே, அவன மாதிரி நபர்கள் வந்து இன்னைக்கு வந்து ராஜ்யசபால உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
எவ்வளவு பெரிய அயோக்கியன்னு பாருங்களேன். அதாவது ஒரு சிஜேஐ இந்தியால இருக்கின்ற ஒரு பிரதமருக்கு நிகராக, ஒரு பிரசிடென்ட்டுக்கு நிகராக அன்எலெக்டட் பர்சன் ஒருத்தன், அவன் வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். இந்தியாவினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு நபர். அந்த நபர் வந்து அப்புறம் பிரதமர் காலில் போய் விழுந்துட்டு ஒரு எம்பி சீட் வாங்கிட்டு இன்னைக்கு வந்து ஜில் ஜில் ஜில்னு வந்து உட்கார்ந்துருக்கான். இவ எவ்வளவு பெரிய ஒரு மோசடி பேர் வழின்னு பாருங்களேன். ஒண்ணு. ரெண்டாவது, சந்திரசூடு வந்து தன்னுடைய அபிஷியல் ரெசிடென்ஸை இன்னும் வெக்கேட் பண்ணலன்ற ஒரு செய்தி வந்தவன் நம்மளுக்கு இருக்குது. இல்ல நான் பண்ணிடுறேன் பண்ணிடுறேன் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு, அதாவது செர்மன் எல்லாம் பேச்செல்லாம் வந்து மற்ற எவ்ரி வீக்கெண்ட் வந்து இவர் வந்து போய் பேசுவாராமா, எல்லாத்துக்கும் வந்து ஏதோ ஒரு சர்ச்சில் பாதிரியார் வந்து சர்மன் போதிப்பார் இல்லையா, ஏறத்தாழ அதே மாதிரி இந்த ஆள் பேசிக் கொண்டிருந்தார். ஆனா அதுக்கு நேர் எதிராகத்தான் செயல்பட்டு கொண்டிருந்தார். முக்கியமான வழக்குகள் பாருங்க, அரசாங்கத்துக்கு சாதகமாகத்தான் தீர்ப்பு வழங்கி இருக்கிறார். இது இவர் மட்டும் கிடையாது, 3 ஜெனரேஷனா இருக்கிற தந்தை சந்திரசூட் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார் என்றதுதான் முக்கியமான விஷயமா இருக்கு. அப்போ இதை தொடர்ந்து வருகின்ற இந்த சிஜேஎஸ் நமக்கு வந்து நிச்சயமாக ஒரு ஹோப்பும் தரவில்லை. ஆனால் சஞ்சீவ் கண்ணா என்ற நபர், இதுக்கு முன்னாடி இருந்த நபர், அதன் பிறகு கவாய், இந்த 2 நபர்களுக்கும் 2 ஷார்ட் டென்யூர்ஸ்.
ம். எஸ்.
இந்த ஷார்ட் டென்யூர்ஸ்ல நமக்கு எந்த அளவுக்கு ஹோப் தான் முக்கியமான விஷயமா இருக்கிறது. ஆனால் இவர் இப்ப ரிட்டையர் ஆக போறாரு, நவம்பர்ல இருந்து இன்னொருத்தர் வரப்போறாரு. அவர் ஏறத்தாழ பாஜகவினுடைய ஆதரவாளர் என்றெல்லாம் அந்த நிலைக்குத்தான் அவர்களுடைய முக்கியமான வழக்குகள்ல பாத்தீங்கன்னா அவருடைய நடவடிக்கை இருக்கிறது. அது எப்படி ஒரு தரப்புக்கு மட்டும் கச்சாமுச்சான்னு எப்படி நீங்க வந்து கொடுக்க முடியும்? இனி அடுத்ததாக சுப்ரீம் கோர்ட் தன்னுடைய அந்த அதிகாரத்தை இல்லை என்றால் தன்னுடைய சுப்ரீமசியை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாக இன்னைக்கு அவர்கள் வந்து போன வாரம் குஜராத் ஹைகோர்ட்ல இருக்கிற ஒரு ஜட்ஜு மேல எடுத்த ஆக்ஷனை வந்து அந்த குஜராத் ஹைகோர்ட்ல இருந்த 13 ஜட்ஜஸ் இன்னைக்கு வந்து திருப்பி எழுதியிருக்காங்க. நீ யாரையா சொல்றதுக்கு, உனக்கு இதுல பவர்ஸே கிடையாது அப்படின்ட்டு. அதாவது உச்ச நீதிமன்றத்தில் நீங்க வாதிடும் போது முன்னாடி ஒரு ரூல் வந்து இப்படி இருந்தது, நீங்கள் இப்படி தீர்ப்படுத்தீர்கள் என்று சொன்னா கூட கோவிக்கின்ற ஒரு உச்ச நீதிமன்றம், அதாவது அவர்கள் என்ன செஞ்சாலும் பிரசிடென்ஸ், ஒரு ஜட்ஜ் வந்து என்ன சொன்னாலும் அதை வந்து முன்மாதிரியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கின்ற ஒரு இன்ஸ்டிடியூஷனை பார்த்து ஹைகோர்ட்ல இருக்கின்ற 13 ஜட்ஜஸ் எழுதியிருக்காங்கன்னு வச்சுட்டீங்கன்னா அந்த 13 ஜட்ஜஸ் வந்து டிஸ்மிஸ் பண்ணலன்னா சுப்ரீம் கோர்ட்டினுடைய அந்த ஸ்டாண்டிங் என்ன? அது ஒண்ணு. ரெண்டாவதாக பாஜகவினுடைய ஒரு ஸ்போக்ஸ் பர்சனை இன்னைக்கு வந்து பாம்பே ஹைகோர்ட்ல வந்து ஜட்ஜாய் வந்து எலிவேட் பண்ணியிருக்காங்க. கொலேஜியம் பண்ண விஷயம் ஒபேக், அதாவது சுப்ரீம் கோர்ட்டினுடைய கொலேஜியம் பண்ண விஷயம் ஒரு இது இன்னும் போன 2-3 வாரம் கூட பாஜகவுக்கு வக்காலத்து டிவியில வக்காலத்து வாங்கியிருந்த ஒரு லேடியை வந்து இன்னைக்கு வந்து ஜட்ஜா வந்து நியமிச்சிருக்காங்க.
ஓ!
இங்க கூட நியமிச்சிருக்காங்க இல்லையா, ஒரு பாஜகவினுடைய முழு நேர உறுப்பினர் ஆங்காங்கே கண்டிருக்கின்ற ஒரு லேடியை வந்து இன்னைக்கு வந்து ஜட்ஜா நியமிச்சிருக்காங்க. அப்ப இதனால வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய கொலேஜியம் வந்து நமக்கு என்ன உணர்த்துகிறது? ஆனா ஒரு விஷயம் உண்மைதானுங்க, அதாவது அரசியல் கட்சிகளை சார்ந்துதான் அட்வொகேட்ஸ் இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு ஒரு அதாவது ரொம்ப ஆக்டிவா இருக்கிற நபர்களை வந்து யாரும் வந்து ஜட்ஜா எடுக்க மாட்டாங்க, ஒரு கொலேஜியம் எடுத்துக்கொள்ளாது. ஆனால் இந்த தொடர்ந்து வருகின்ற இந்த கொலேஜிகள் 2014க்கு வருகின்ற கொலேஜுகள் முழுசு முழுசாக ஏதோ அரசியல்வாதி, பாஜக அரசியல்வாதிகளை நாம் வந்து ஜட்ஜாய் மாற்றிவிட்டால் நன்றாக இருக்கும் என்ற கருத்தின் அடிப்படையில் செய்கிறார்கள் என்று நான் பார்க்கிறேன். அப்ப இதுதான் சுப்ரீம் கோர்ட் தன்னுடைய சுப்ரீமசியை நிலைநாட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது. அந்த 13 ஜட்ஜஸை வந்து இவங்க டிஸ்மிஸ் பண்ணவில்லை என்றால் அப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து குஜராத்தை பார்த்து, குஜராத்தினுடைய ஹைகோர்ட்டை பார்த்து பயப்படுது என்றுதான் அது அர்த்தமாகிறது. அப்ப அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய நடவடிக்கை இருக்கு.
இறுதியான ஒரே ஒரு விவகாரம். இப்போ நேற்றைய தினம் டெல்லியில் Rahul Gandhi அவர்களுடைய இல்லத்திலே இந்தியா கூட்டணி கட்சியினர் எல்லாரும் ஒரு சேர வந்து அந்த மீட்டிங் அட்டெண்ட் பண்ணாங்க. வரக்கூடிய 11ஆம் தேதி டெல்லியில இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையத்தை வந்து முற்றுகை பேரணியும் வந்து நடத்த இருக்கிறாங்க. இப்போ இந்த முற்றுகை பேரணி ஒரு டர்னிங் பாயிண்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது தொடர்ந்து பல இன்னொரு சில எதிர்க்கட்சிகள் மீதும் சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. இவர்கள் சுணக்கம் காட்டுகிறார்கள். இந்த தீவிரத்தன்மை இன்னும் கூட அவர்கள் உணராமல் இருந்து கொண்டிருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள். நிறைவான கருத்து.
நிச்சயமாக. அதாவது ஒரே ஒரு பேரணி நடத்தினாலும் ஒன்றும் ஆக போறது இல்லை. இது ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்ட்ரகிள், இது ஒரு லாங் ஸ்ட்ரகிள். இது வந்து ஒரு அரசியல் கட்சி எடுத்திருக்கிறது, பாக்கி இருக்கின்ற அரசியல் கட்சிகள் எடுக்கவில்லை என்றால் அவர்களுக்கெல்லாம் வந்து அடுத்த தேர்தலில் இருந்தே அவருக்கு வந்து எல்லாம் சுவாகாதான், எல்லாம் போயிடும். எல்லா இடத்துலையும் வந்து தமிழ்நாட்டுல பிஜேபி வந்து உட்காருங்க, நயினார் நாகேந்திரன் அடுத்த முதலமைச்சர் ஆக போறாரு, அதான் நடக்கும். ஏன் நடக்கக்கூடாது? பாருங்க, இருக்கிற பீகார்ல இருந்து இப்போ வந்து ஒரு பெரிய கும்பலை, பீகாருக்கு தேர்தல் முடிஞ்சிருங்க, அக்டோபர்ல தேர்தல் முடிஞ்சு, நமக்கு தேர்தல் வந்து ஏப்ரல்ல தான் வரும், ஏப்ரல்னா மேலதான் வரும்.
ம். ம்.
அங்கிருந்து என்ன இப்போ ஒரு 30 லட்சம் பேரை கொண்டு வந்துட்டு ஒரு 30-40 கான்ஸ்டியூன்சில நீங்க நிறுத்திட்டீங்கன்னா பிஜேபி ஜெயிச்சு தானே வரும். எங்களுக்கு ஓட்டு போடணும்னு சொன்னா ஓட்டு போட போறோம். பீகார், யூபி இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து கொண்டு வந்து இங்க போட்டு ஓட்டை போட்டு அப்புறம் இவங்களை அடுத்த மாநிலத்துக்கு எடுத்துன்னு போயிட்டு அந்த மாநிலத்துல ஓட்டு போட வச்சுட்டு இன்னொரு மூணு, அதான் நடந்து கொண்டிருக்குது. டிராவலிங் ஓட்டருங்க, அதான் நடைபயணமாக இருக்கக்கூடிய வாக்காளர். அதான் மகாராஷ்டிரால பார்த்தோம். மகாராஷ்டிரால எப்படிங்க, அதாவது பிஜேபியினுடைய ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளவு தெரியுமா?
ம்.
88% அதோ.
எஸ்.
இது வந்து வரலாற்று இல்லாத, நீங்க இண்டிபெண்டன்ஸ்ல இருந்து எடுத்து பாருங்க, ஒரு அரசியல் கட்சியும் வந்து இந்த அளவுக்கு அதிகமாக நபர்களை வந்து ஜெயிக்க வைக்க முடியவே கிடையாது. காங்கிரஸ் கூட முடியல, எப்படி பிஜேபிக்கு முடிகிறது? அப்ப பிஜேபியில் இருக்கின்ற பல நபர்களுக்கும் இந்த மேட்டர் இருக்கு இல்லையா, அவர் தெரிய வந்துச்சு. நான் நினைச்சேன் இவிஎம்னாலே நினைச்சேன். அதாவது இவிஎம்ல பெரிய குளறுபடிங்க.
ம்.
அதாவது நீங்க ஒரு இடத்துல வந்து பிரஸ் பண்றீங்க, இன்னொரு இடத்துல ரெக்கார்ட் ஆகுது, நடுவுல ஒரு மெஷினை வச்சு எல்லாம் கெடுத்துறாங்க.
ஓ!
அதுலதான் விவிபேட் மிஷின் என்று சொல்றது, அதுலதான் நமக்கு வந்து வரும். நீங்க எங்க பிரஸ் பண்றீங்கன்னு கரெக்டா வருது. நான் வந்து ஒரு 10 வருஷமா சொல்லி கொண்டிருக்கிறேன், நீங்க எங்க பிரஸ் பண்றீங்களோ அந்த யூனிட் இருக்கு இல்லையா, அந்த சிம்பிள் இருக்கின்ற யூனிட்டும் அதுக்கு அருகில் தான் கண்ட்ரோல் யூனிட் இருக்க வேண்டும். எங்க உங்களுடைய இது வந்து ரெக்கார்ட் ஆகுதோ அது இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்ததுதான் விவிபேட் இருக்க வேண்டும். இந்த என்ன ரெக்கார்ட் ஆச்சுங்கிறதான் விவிபேட் வந்து ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு தர வேண்டும், அந்த ஒரு சீட்டாக தர வேண்டுமே தவிர நடுவுல தெரிஞ்ச பிரயோஜனம் கிடையாது. என்ன விவிபேட் வந்து என்ன கம்யூனிகேட் பண்ணுதுங்கிறத நமக்கு தெரிய வேணும். அப்போ என்னை பொறுத்தவரை நான் நினைச்சேன் விவிபேட் தான்ட்டு. இப்ப அதை விட ரொம்ப சுலபமா ஒரு மேட்டர் முடிச்சிட்டாங்களே. என்ன சுலபமா மேட்டர் முடிக்கிறாங்க பாத்தீங்கன்னா, ஒரு 10 லட்சம் பேரை வந்து ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு தூக்கி கொண்டே போடுறது. அவன் அங்கங்க வந்து ஒரு 20-30 கான்ஸ்டியூன்சில போய் வந்துருவான். அங்க வந்து பாஜக ஓட்டு பண்றான், பாஜக ஜெயிச்சு வந்துருது. இதுதான் மகாராஷ்டிரா ஃபார்முலாவை நான் பார்க்கிறேன். ஆனால் பலரும் சொல்றாங்க இது வந்து அன்நேச்சுரல் இன்க்ரீஸ் கிடையாது. ஹிந்துல கூட ஒரு ஆர்டிகல் வந்து அன்நேச்சுரல் இன்க்ரீஸ் கிடையாது என்று சொல்றாங்க. அப்ப எவ்வளவு நுணுக்கமாக பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, எல்லா கான்ஸ்டியூன்சிலையும் பண்ணல, ஆனால் பாஜக இருக்கின்ற கான்ஸ்டியூன்சில பண்ணிருக்காங்க. அதனாலதான் அவ்வளவு பெரிய ஸ்ட்ரைக் ரேட் வந்து இவ்வளவு கெட்ட பேர் இருந்தால் கூட பாஜகவுக்கு கிடைக்கிறது. இதே தான் 2024 அவர்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு என்றுதான் ராகுல் காந்தியினுடைய குற்றச்சாட்டா இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் தேர்தல் ஆணையம். பதில் சொல்லவில்லை என்றால் பெரிய கலவரம் இந்த ஊர்ல வெடிக்கும்.
நிச்சயமா சார். இந்த எலக்ஷன் கமிஷன் ஏற்படுத்தக்கூடிய இந்த முறைகேடுகள் சம்பந்தமாக அது தீவிரத்தன்மையை உணர வேண்டும். இதை மக்கள் இயக்கமாக கொண்டு சென்று அறவழி போராட்டம் மட்டுமே இதற்கு தீர்வு என்ற ஒரு கருத்தை வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்துக்கிங்க. ரொம்ப நன்றி சார். உங்களோட நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி. நன்றி.